அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் ஏஞ்சல் நம்பர் சீக்ரெட்ஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக இந்த ஐம்பத்தி எட்டுங்கிற நம்பர் என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து அப்படிங்கிறது ஐந்தாம் பாவத்தை குறிக்கும், குழந்தை பாக்கியத்தையும் குலதெய்வ அனுகிரகத்தையும் குறிக்கக்கூடியது. எட்டாம் இடங்கிறது தடை தாமதத்தையும் அவமானத்தையும் குறிக்கக்கூடியது. இந்த ஐம்பத்தெட்டு நம்பர் யாரெல்லாம் பயன்படுத்துகிறீங்களோ, குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும், குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படும். அதே மாதிரி குலதெய்வ அனுகிரகத்திலையும் தடை ஏற்படும். ஸோ அப்போ இந்த ஐம்பத்தெட்டுங்கிற நம்பர் ஒரு நெகட்டிவான நம்பர். இதை அதிகமாக பயன்படுத்த வேண்டாம். இதை யார் பயன்படுத்தலாம் அப்படின்னா, குழந்தை பாக்கியம்லாம் கிடைச்சிருச்சு, குழந்தைகள் இருக்காங்க, குலதெய்வ அனுகிரகமும் இருக்குது, ஜோதிடத்தில் போய் பெருசாக சாதிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஐம்பத்தெட்டு நம்பரை யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஐந்துங்கிறது ஜோதிடம், எட்டுங்கிறது அமானுஷ்ய அறிவு. அப்போ ஜோதிடத்தில் அமானுஷ்யம் ஓப்பன் ஆகி நிறையா உள்ளுணர்வில் நிறையா பலன்கள் சொல்லக்கூடிய தன்மையை கொடுக்கும். அப்போ ஒவ்வொரு நம்பருக்கும் பாசிட்டிவ் சைடு இருக்குது, நெகட்டிவ் சைடு இருக்குது. அப்போ அந்த ஐம்பத்தெட்டுங்கிறத பயன்படுத்தும் போது மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும். இந்த மாதிரி சூட்சமமான பரிகாரங்களை உங்களுக்கு ஐநூறுரூபா கட்டணத்தில் V D R ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு அப்படிங்கிற வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த கிளாஸ் வந்து பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்னைக்கு மூன்று மணி நேர வகுப்பாக நடைபெற போகுது. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. இதற்கான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஐநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.